அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசுன்னா பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை அமைத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தொடர்ந்து எல்லா வீடியோக்களையும் நீங்கள் பார்க்கலாம். கிழிந்திடாத வானில் வழிந்திடும் குருதி அந்திப் பிரசவம். கிரகித்து கொள்ளும் இந்த உலகு அழகான அந்திப் பொழுது. இரவும் பகலும் ஊர்ந்து உரசிக்கொள்கிற வசீகர பொழுது. இதயங்கள் ஏற்கின்ற இனிமை பொழுது. இரை தேடிய பறவைகள் இல்லம் திரும்பும் பொழுது. ஆறு அறிவுகளின் ஆசுவாசப் பொழுது. கவிஞனின் கற்பனை பொழுது. மின் விளக்குகளின் ஜனனப் பொழுது. உலகின் அதிநவீன அலங்காரப் பொழுது. அந்தியிலிருந்து எனது விழிகளை வாங்கி வீதியில் போடுகிறேன். உயர்ந்த கட்டிடங்கள், ஆங்காங்கே சாமரம் வீசும் மரங்கள், ஹைக்கூ தெருக்கள், புதுக்கவிதை சாலைகள், மரபு கவிதையாய் பல மனிதர்கள், நவீன கவிதையாய் அறிமுகமற்ற மனிதர்கள். அனைத்தையும் பார்த்துவிட்டு பார்வையை உள்வாங்க முயன்ற மறுநொடியில் அப்படி ஓர் கண்காணா அதிசயம். பார்வைக்கே புதிதாய் பார்வை வந்தது போல் விண் தவறி மண் விழுந்த நிலவொன்று மிதிவண்டியில் பிரகாசமாய் என் பார்வையில். ஆச்சரியம், அதிசயம். இதற்கு மேல் அபூர்வமான வார்த்தை ஏதேனும் இருந்தால் இதை எடுத்துவிட்டு அதை போடலாம். தேடி தேடி பார்க்கிறேன், எந்த ஒரு வார்த்தையும் கிடைக்கவில்லை. அடடா, என்ன ஒரு அழகு! அவளின் இதழ்களை பார்க்கின்றேன். அழகாக புன்னகைக்கிறாள். என்னை பார்த்து அல்ல. இவளின் ஒற்றை புன்னகை போதுமே இந்த பூமியை புரட்டி போட்டுவிட. இவள் புன்னகையின் புனைப்பெயரா அல்லது புன்னகையின் புனைப்பெயர் இவளா? பார்த்து பார்த்து சலித்து போன எங்களின் வீதியில் சலித்தெடுத்த சந்தன மலராய் இந்த தேவதை. வீதியெங்கும் புது வாசம், எனக்குள் புதிய சுவாசம். இவள் அந்தியின் வெளிச்சப்பந்தி எனக்காக படைத்திட்ட அறுசுவை விருந்தோ?
தவறிக்கூட அவளது விழிகள் என்னை மட்டும் உட்கொள்ளாமல் தனியே நின்று தவித்து கொண்டிருக்கிறேன். ஏ பெண்ணே, ஒரு பார்வைதான் பார்த்துவிட்டு போ பெண்ணே. மனம் கெஞ்சுவது எனக்கு மட்டும் கேட்கிறது. ஒரே ஒரு கணம் பார்வைக்கு பேசும் சக்தி வரக்கூடாதா? நான் அவளை மட்டுமே பார்ப்பதை என் பார்வை அவளிடம் சொல்லிவிடுமே. என்னை தவிர எங்களின் வீதியில் அனைத்துமே புண்ணியம் செய்ததாய் மனம் உணர்கிறது. ஆம், அனைத்துமே அவளின் பார்வைக்குள் விழுந்துவிட்டதே. தேவதைகளின் பார்வையில் அத்தனை சுலபமாய் விழுந்துவிட முடியாது. விழுந்துவிட்டால் எழுந்து வர முடியாது. அவள் யாரோ? அவளை பார்த்த பின் இப்போது நான் யாரோ? கண் இமைக்காமல் அவளை பார்த்து கொண்டிருக்கிறேன். எனக்கென்னவென்று யதார்த்தமாய் வந்து கொண்டிருக்கிறாள். தேவதை அவள் என் இல்லத்தை நெருங்க நெருங்க என் உள்ளத்தில் மூச்சு முட்டுகிறது. இதோ நெருங்கிவிட்டாள் என் இல்லத்தை, அதையும் தாண்டி என் உள்ளத்தை. என் விழிகளில் பிரம்மாண்டமான பரபரப்பு, இதயத்திலோ இடைவிடாத படபடப்பு. முழுமையாக அவளை பார்க்க முயல்கிறேன். என் விழிகளுக்குள் அவளின் அழகு முகம் மட்டுமே அடங்குகிறது. உலகமே வெளிச்சமானது போல் என்னைச் சுற்றி மிகப்பெரிய பிரகாசம். இதோ கடைசி வரை என்னை பார்க்காமல் தேவதை என்னை கடந்து கொண்டிருக்கிறாள். அவள் மட்டுமல்ல, என் மனதும் கூடத்தான். இவள் என்ன ராகதேவனின் இசையா? இரண்டாவது முறையாக இதயம் பறிபோகிறதே. இசையால் கொள்ளை போன உள்ளத்தை மீட்டு வர முடியும். ஆனால் அவளுடனேயே போய்க் கொண்டிருக்கும் மனதை, தேவதை அவளை பதிவு செய்து கொண்ட எனது விழிகள் தேவதை அவளுடன் பேசுவது என் மனதுக்கு மட்டும் கேட்கிறது. உன்னை காண்பதற்கு முன் நான் கண்ட அனைத்தும் நிர்பந்தமாய் நிராகரிக்கப்பட்டு நீ மட்டுமே என்னுள் நிரந்தரமாகிவிட்டாய். போகிறாள், போகிறாள், போய்க்கொண்டே இருக்கின்றாள். தேவதை அவள் என் பார்வையில் புள்ளியாய், அவளின் புன்னகையோ என் இதயத்தில் சேமிப்பாய். இந்த பதிவை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.